தமிழக மக்களை எல்லாம் முட்டாள் நினைச்சிட்டாங்க. போன வருஷம் தைப்பொங்கலுக்கு துட்டு கொடுப்பாங்கன்னு பார்த்தா கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. ஆமா, இந்த வருஷம் பாருங்க 3000 கொடுக்காங்களாம். எதுக்கு தெரியுமா? எலெக்ஷன் வருது, அந்த எலெக்ஷனுக்காக இந்த 3000. எங்க ஊர்ல அம்மன் கோயில், வடாசி அம்மன் கோயில் இருக்கு. அந்த வடாசி அம்மன் கோயிலுக்கு நாங்க கிடா நேர்ந்து விடுவோம். அந்த கிடா நேர்ந்து விட்டதும் மாலையை போட்டு விடிய காலம் போல கொட்டு மேளம் அடிச்சு கோயிலுக்கு கூட்டிட்டு போனா அந்த கிடாயை நினைச்சு வரும் நம்ம பெறத்தால. அட்டே அப்பா, நமக்கு மாலை மறுவாதி ஓட்டு கூட்டிட்டு போறாமியா. எங்க கூட்டிட்டு போறான் தெரியுமா? நல்லது உள்ளது கொடுக்க கூட்டிட்டு போறாம்னு நினைச்சு நம்ம பெறத்தை நம்பி வரும். அந்த கிடாய அந்த அம்மன் கோயிலுக்கு முன்னால வச்சுக்கிட்டு ரெண்டு காத்துலயும் எங்க ஊரு கந்தையா போல வரும் மாமே அந்த தண்ணிய ஊத்தி அந்த உடனே அது டக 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 டகன்னு ஒரு ரெண்டு குழுக்கு குழுக்கும் பாருங்க. குழுக்குனதும் ஏன் வருதி கொடுத்துருச்சு வேட்டுல கிடாயா அப்படின்ட்டுருவான். அதே மாதிரிதான் இந்த 3000 கொடுத்து நம்ம தமிழ்நாட்டு மக்களை பூரா வஞ்சனை செய்யதுக்கு திமுக காரங்க. நமக்கு புரியாதுல்ல. அந்த கிடாய் என்ன பாடுபடுது, இந்துடியா வெட்டின பெற துடிக்கா. அது மாதிரிதான் நம்ம ஓட்டு போட்டு முடிச்ச பெற நம்ம இந்துடியா துடிக்கணும். இந்த திமுகவுக்கு ஓட்டு போட்டோம்னா திருப்பரங்குன்றத்துல தீபம் ஏத்திரவே கூடாது, வழக்கமாயிருமுங்க ஒரு மந்திரி. யாரு? சட்ட அமைச்சரான். அவம்னு சொல்லுதம்னு ரொம்ப இங்காதங்க, எங்க கோயிலவே சுடுவாடு அப்படின்னு சொன்ன ஆளுக்கெல்லாம் மதிப்பெல்லாம் கொடுக்க முடியாது. நம்ம எப்படி எங்க வடாசியம்மன் கோயில்ல கடாய் கிடந்து கட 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 கடன்னு காலையும் கையும் உதறுதோ அது மாதிரிதான் நம்ம தமிழக மக்கள் திமுகவுக்கு ஓட்டு போட்டுட்டோம்னா நம்ம காலுங்கையும் உதறினாலும் விடாது. இது ஒட்டுவாரட்டி. எது இந்த திமுக ஒட்டுவாரட்டி. இந்துக்களுடைய ரத்தத்தை உறிஞ்சுத அட்டை எது இந்த திமுக. பாத்தீங்களா? கந்தனுக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகரா, வேலனுக்கு அரோகரா, கடம்பனுக்கு அரோகரா, கழுகுமலை முருகனுக்கு அரோகரா. 6 படை வீடு முருகன். அப்பேற்பட்ட முருகனுடைய திருவாலயத்தோட எல்கைய தொட முடியல நம்ம நாட்டை ஆளுகின்ற முதலமைச்சருக்கு. கார் பஞ்சர் ஆயிருச்சு. <laughs> இத்தனை வருஷமும் நடக்காதது. நம்ம கும்பிடுத தெய்வம் பார்த்துக்கங்க, குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன், நம்ம கோயில் இருக்க இடமெல்லாம் அந்த குமரன். திருப்பரங்குன்றம் உச்சி மலை மேல வந்துதான் முருகன் இறங்கி, முதல் படையான முருகன் இறங்கி சிவகைலாசத்துல இருக்க சிவங்கிட்ட போய் வாக்குரைச்ச இடம். அதனாலதான் அது முதலிடம் திருப்பரங்குன்றம். அந்த தீபத்தை ஏத்திருந்தா காரு தான் பஞ்சர் ஆயிருக்குமா, உங்களுக்கு களங்கம் தான் வந்திருக்குமா? ஐயா முதலமைச்சர் அவர்களே, பார்த்தேடா, கந்தனுடைய வேல், கருணை வேல். நீங்க நினைச்சுக்கிட்டிய இந்த தீக்காக்காரன் பூரா தெய்வம் இல்லைங்காமனு. ஏய் பாத்துக்கிடே தீக்காக்காரங்களா, முதலமைச்சர் காரவே அப்படி குத்தி வந்துட்டாரு முருகன் சூளா வேல்ட்டு. வாழ்க பாரதம், வந்தே மாதரம், பாரத அன்னையின் புகழ் ஓங்குக. நம்ம என்னைக்கும் வடாசியம்மன் கோயில் கெடாயா ஆகாம நம்ம சுயமா சிந்திச்சு நம்ம முக்கியமான கட்சியை தேர்ந்தெடுத்து நம் நினைச்சதை நிறைவேற்றணும். ஜெய்ஹிந்த்.